வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன, நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு ஆடி வெள்ளி. நம்ம கோயிலில் வந்து அம்மன் கோயில் நல்ல விசேஷம். எல்லா ஊர்லையும் நல்லா கோயில் விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி நான் கோயிலுக்கு போவேன், அதை வீடியோ எடுத்து போடுறேன். உங்கள் ஊரில் கோயில்.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நைட்டு இட்லி சாப்பாடு, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, வெண்டைக்காய், முள்ளங்கி, கொத்தமல்லி, தக்காளி, தக்காளி, அவக்காய், பீன், பீன், சிக்கப்பக்காய், ஆப்பிள், அன்னாச்சி பழம், அன்னாச்சி பழம், அந்தி பழம், அன்னாச்சி பழம், அன்னாச்சி பழம், வாழைப்பழம், வாழைக்காய், பீன், பீன், சிக்கப்பக்காய், அவக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி.
பேசிட்டியா?
காமிச்சா.
நீ யார் இப்போ?
வண்டிக்காரா.
எப்படி கூப்பிடுவ?
வாங்க, வாங்க, வாங்க.
ஆ.
சேலம் வாங்க, வாங்க.
எங்க?
சேலம் வாங்க.
ஓகே, இவர் இப்போ கண்டக்டரா. நான் சொல்கிறேன், புரியுதா உங்களுக்கு? வாங்க வாங்க, சேலம், சேலம்.
ஓட்டு.
அன்னைக்கு நான் சேலத்துக்கு போயிட்டு வந்து வீடியோ அவங்ககிட்ட காமிச்சேன். அதில் பஸ் கண்டக்டர் எப்படி கூப்பிட்டாரு?
வந்துட்ட ஓட்டோ கண்ணு.
டிரைவர்.
ஆ.
டிரைவர்.
வாங்க, வாங்க, பழம்.
வாங்க வாங்க.
வாங்க, வாங்க.
சேலம்.
சேலம் வாங்க.
மதுரை.
வாங்க.
மதுரை.
மதுரை.
திருச்சி.
வாங்க. திருச்சி.
கும்பகோணம். கும்ப கோணம்.
கும்ப கோணம். கும்பகோணம் வாங்க.
ஈரோடு, சிதம்பரம், சீர்காழி, மாயவரம், கும்பகோணம். ஏறுங்க ஏறுங்க.
வாங்க, வாங்க. வண்டி பழம்.
काम करनी இல்லை.
நீ ஒன்று ஒன்று அமுக்கி உண்டு.
ரிப்பேர் ஆயிடுச்சா? இல்லை, ஓகே, काम कर.
ஆ.
சரி, ஓகே ஓகே. அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சூரிக்கு இப்போ ஷேவ் பண்ணானா வேணான்றான். சனிக்கிழமை தான் பண்ணுவானா. என்ன, இங்கே பாருங்க, என்னோட தாடி அவனுக்கு நிறைய வந்திருக்கு. இங்கே டியா மாதிரி ஆகிட்டான் பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ தாடி.
அப்ப நாளைக்கு போட்டேன் சனிக்கிழமை. ஆ, என்ன பாரு, வயசான மாதிரி இருக்கான் பாருங்க.
நக முகம் சோப்.
ஆ சரி, ஓகே. முகம் சோப் போடல, போட்ட. சரி, ஓகே ஓகே ஓகே.
ஒன்று வரும்.
இரு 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 இரு. புருவத்தில் ஏகப்பட்ட முடி இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாருக்கும் மீசை தான் வளரும், புருவத்தில் மீசை மாதிரி வளருது. ஓகே, அப்புறம் நேற்று ப்ரோக்ராம் நம்ம ஏரியாவில் நடந்துச்சுங்க. நம்ம நான் இருக்கிற ஏரியாவில் இன்னிசை கச்சேரி நடந்துச்சு. நல்லா இருந்துச்சு. மக்கள் விரும்பியும் பார்த்தாங்க. சில பேர் நல்லா இருக்குன்னாங்க, சில பேர் நல்லா இல்லைன்னாங்க. என்னடா வெறும் பாட்டா பாடின்னு இருக்காங்கண்ணா சில பேர் சொன்னாங்க. சில பேர் ஸ்டேஜில் வந்து கெட்டப்பெல்லாம் போட்டுன்னு வருவாங்க. இப்போது அந்த சாதாரண ஒரு இன்னிசை கச்சேரியிலே ஒரு பாட்டு பாடுறப்போ எம்ஜிஆர் அப்படி நடந்து வந்து போனால் எப்படி இருக்கும்? அது நல்லா இருக்கும் இல்லையா? அது ஏன் இந்த இன்னிசை கச்சேரியில் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. டான்ஸ் ஆட தேவையில்லை, ஜஸ்ட் அவர் வாக்கிங், எம்ஜிஆர் சார் நடந்து வர மாதிரி, சிவாஜி சார் நடந்து வர மாதிரி, டிஆர் சார் நடந்து வர மாதிரி ஒரு பண்ணான். பட் இங்கே பண்ண நிறைய பேர் என்ன கேட்டாங்க, நான் டிஆர்னா டான்ஸ் ஆடுற மாதிரி சொன்னாங்க. என்னாச்சு?
மே தோல் எடவே.
ஹெடி மட்டும் கொள்ள வரசி.
அங்க லக்க லக்க.
நல்ல வெள்ளிக்கிழமையிலே அம்மா உன் வாசலிலே பாட்டெடுத்தேன், உந்தன் பெருமை சொல்லி வண்ண பூ தொடுத்தேன்.
மே அதோல எட லக்க லக்க அங்க.
பாதாம் खाना, முந்திரி खा. இந்த பாதாம் பருப்புல தோல் எடுத்து கூட சாப்பிட்டா கூட அவனுக்கு இருமல் வரும். தோல் போய் மாட்டிக்குது இல்லை? முந்திரி சாப்பிடு, பாதாம் சாப்பிடாத, முந்திரி வேணாம் என்ன? ஓகே, அப்போ இன்னிசை கச்சேரி நடந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு, எல்லாம் நல்லா இருந்துச்சு. அங்கே நம்ம இன்னிசை கச்சேரி பண்ணவர் நம்மளுக்கு தெரிஞ்சவர் தான். நம்மளை பார்த்தோன்னா டிஆர்னா டிஆர்னா கூப்பிட்டாரு.
தம்பி இந்த அங்க தம்பி வாங்க.
இவன் பெஸ்ட்.
வாங்க தம்பி, இந்த வாங்க.
வாங்க, வீட்டுக்கு வாங்க, தொப்பி தருவான் போட்டுங்க. அவனுக்கு இதெல்லாம் பெரிய விஷயம். அப்புறம் நானும் ஒய்ஃபு சும்மா அப்படி போனோம் அந்த பாட்டு கச்சேரி பார்க்கறதுக்கு. அங்கே ஸ்டேஜில் மைக்கில் பேச ராகவ் அவர் பேர். நான் டிஆர்னான்னு கூப்பிட்டா போல. அவரும் கிட்ட போனேன், பேசினேன், நல்லா பேசினார். அப்புறம் கேட்டேன், நான் ஒரு சும்மா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேண்ணா ஸ்டேஜில்னாரு. இல்லைப்பா, நம்ம ஏரியா நான் பண்ணுறதுக்கு ஆசை தான், கேர்ள்ஸ் வேணும். இப்போ நான் பல்ல இழிக்கிற சாங்ஸ் பண்ணால் ஒரு கேர்ள்ஸ் வேணும். எம்மாடி ஆத்தாடி அது ரெண்டு கேர்ள்ஸ் வேணும், பின்னாடி நாலு பாய்ஸ் வேணும். அது அப்படியே பண்ணி நம்மளுக்கு பழக்கம். ஏன்னா நான் அந்த சரணம் முடிஞ்சு பல்லவி ஸ்டார்ட் ஆகிறப்போ அந்த டான்ஸ் பல்ல இழிக்கிறவ அந்த சாங்ஸ் முடிஞ்ச நடுவில் கேப் வரும், மியூசிக் வரும் இல்லையா?
பல்ல தொல்ல ஆத்தா பாத்தா ஆத்தா பாத்தா தொல்ல பல்ல ஆத்தா பாத்தா.
இங்க கை இப்படி வை, இப்படி வை. பல்ல இழிக்கிறவ தொல்லை கொடுக்கிறவ என்ன
தொல்ல பார்த்தா.
Right, okay. ரைட். ஆமாம், இல்லைப்பா, அதாவது என்னன்னா அந்த பாட்டு நடுவில் மியூசிக் வரப்போ நான் என்ன பண்ணுவேன், stage back side, I mean திரும்பிப்பேன். திரும்பி எண்டில் போயிட்டு தலைலாம் சரி பண்ணின்னு கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு மறுபடியும் டான்ஸ் ஆடுவேன். அப்போ வந்து கேர்ள்ஸ் பாய்ஸ் வந்து நம்மள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. நான் எல்லா ஸ்டேஜும் தான் பண்ணுறேன். இங்கே கேர்ள்ஸ் இல்லாதனால இல்லைப்பா ஆட முடியாதுப்பான்ட்டு நான் ஜஸ்ட்டு சும்மா வாக்கி வாங்கினா நம்ம ஏரியா, சரி அடுத்த வாட்டி போடுறப்போ நல்லா பண்ணிடலான்னு சொல்லிட்டேன் நான். இப்போ வந்து இந்த மாதம் ஒன்றும் இல்லை, முடிஞ்சிச்சு நம்மளுக்கு, எந்த டேட்டும் இல்லை. அடுத்த மாதம் 5ஆம் தேதி, 10ஆம் தேதி, 17ஆம் தேதி ப்ரோக்ராம் வந்திருக்கு. நீங்களும் உங்கள் ஊரில் எதனா திருவிழா இருந்தால் நான் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வடிவேல் சேகர் நம்பர் தரேன். நாங்கள் சூப்பராக சிறப்பாக பண்ணி தருவோம். இந்த கோயில் திருவிழான்னு இல்லை, ஒரு கல்யாணத்தில் ரிசப்ஷனாக இருந்தாலும் சரி, ஒரு வளக்காப்பு இருந்தாலும் சரி, ஒரு சீமந்த ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன் எது இருந்தாலும் ஈவெண்ட்டு சூப்பராக பண்ணி தரோம். அங்கே டைம் நல்லா பாஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? இது நான், வடிவேல் சேகர், சிம்பு மதன் ஒருத்தர் இருக்கார், எல்லாம் சேர்ந்து ஒன்றா பண்ணலான்றதான் ஒரு ஐடியா. இது வரைக்கும் எந்த ஆர்டரும் நம்மளுக்கு கிடைக்கல. போன இடத்துல 2000 3000 ரூபா, 3500 ரூபா கொடுப்பாங்க, அதான் வாங்கிட்டு வரேன். நாங்களே ஆர்டர் எடுத்து போனால் எனக்கு குறைஞ்சது அதில் ஒரு 8000 10,000 கிடைக்கும். நம்மளாம் வாய்ப்பு தர மாட்டேங்கிறாங்களே, யாருமே பயப்படுறாங்க. ஒரு வாட்டி தந்துட்டானே நல்லாயிருக்கும். ரைட். அப்புறம் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, இவனு குளிப்பாட்டிட்டு இவனுக்கு டிஃபன் தந்துட்டு மதியானம் சாப்பாடு கட்டி வச்சு நான், ஒய்ஃபு, மருமக, பேரன் சில்ட்ரன்ஸ் பார்க் போகிறோம்.
பேடுறேன்.
பேரன் சில்ட்ரன்ஸ் பார்க். சில்ட்ரன்ஸ் பார்க்னா என்னது தெரியாது. இங்கே கிண்டி சிறுவர் பூங்கான்னு ஒன்று இருக்குது.
கிண்டி.
கிண்டி சிறுவர் பூங்கா.
ஆ பார்க்க கிண்டி.
என் மருமகன் ரொம்ப நாள் கேட்டிருந்தாங்க, பேரனை கூட்டின்னு அப்படியே அங்கே நல்லா இருக்குங்க. வண்டலூர் ஜூனா நடந்து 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 கால் வலிக்கும், பயங்கரமாக கால் வலிக்கும்.
பாடுறான் பேடுறான்.
ஒரு சிங்கத்தை பார்க்கறதுனா 2 கிலோமீட்டர் நடக்கணும், ஒரு புலியை பார்க்கறதுனா 1 கிலோமீட்டர் நடக்கணும், மீனை பார்க்கறதுனா ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும்.
யாடுறம்மா பேடுறான் என்னக்கா பேடுறான்.
ஆனால் ஆமாம், சில்ட்ரன்ஸ் பார்க் வந்து இங்கே கிட்ட, எனக்கு ரொம்ப ரொம்ப கிட்ட, ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் தான் கிண்டி சிறுவர் பார்க். ராஜ்பவன் போயிட்டு திரும்பினோடனே சில்ட்ரன்ஸ் பார்க் போயிடுவேன். இன்றைக்கி கூட்டின்னு போகலான்ட்டு பேரனை. ஏன்னா ஒரு கூண்டில் வந்து ஃபுல்லாக குரங்களாக இருக்கும், முதல்ல மான் நல்லாயிருக்கும். ஆனால் இன்னும் இந்த சிறுவர் பார்க் போகாதவங்களுக்கு சொல்கிறேன், நேராக சிறுவர் பார்க் போகிற கிண்டி உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு வந்து பார்க் வரும். அதுக்கடுத்து கொஞ்சம் தள்ளி போங்களேன் நடந்து பார்க் நிறைய பேர் பார்க்காம வந்திருக்காங்க. பாம்பு பனைன்னு ஒன்று இருக்குது. அது காசு 10 ரூபா 20 ரூபா ஞாபகம் இல்லை எனக்கு. சூப்பராக இருக்கும். எல்லா வித பாம்புகள், எல்லா வித எலி கிளி என்னென்ன வச்சுருப்பாங்க. அது நல்லா கிட்ட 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 ஈஸியாக பார்த்துட்டு வந்துடலாம். பக்கத்தில் சில்ட்ரன்ஸ் பார்க், அது டிக்கெட்டு பெரியவங்களுக்கு 20 ரூபா ஒன்றா தெரிஞ்சு மறந்துட்டேன் நான், ரொம்ப நாள் வச்சு போயிட்டு அங்கே போயிட்டு நான் வீடியோ போகிறேன் பாருங்கள். உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்னா பெரிய மீன் தொட்டி இருக்கும், அப்புறம் பெரிய நாரை கூட்டம் இருக்கும். மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அதெல்லாம் பார்த்தா. ஃபோன் வருதுடா, யார் பண்ணுறது? ரஜினி சோமு. ரஜினி சோமு பண்ணுறாரு பேசுறதுக்கு.
ரஜினி சோமு.
அந்த அவர் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நாளைக்கு வரதா சொல்லியிருக்காரு, அதை பற்றி தான் பேச வந்தான்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, பாய் சொல்லு, பாய் சொல்லு.
ஆ பாய்.
ஃபோன் வருது. பாய் பாய் பாய்.